அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இறால் வாடா என்னுடைய ஸ்டைலில் ரெண்டு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நான் சொல்லித்தர போகிறேன். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் க்ளீன் பண்ண ப்ரானை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வதக்கிடலாம். அந்த ஸ்பெஷலான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் தான் நான் சொல்கிறது. ஸ்ப்ரிங் ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி தழை ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன ஸ்பூன் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் டேஸ்ட்டுக்காக. அதுக்கப்புறமா இன்னொரு இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து துருவி வச்ச தேங்காவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். வற்றி வந்துட்ட பிறகு நம்ம இன்னொரு ஒரு பேனில் தண்ணி நல்லா சூடாக விட்டுடலாம். ஒரு கடாயில் வந்து பச்சரிசி மாவு 2 கப்பு, அதாவது 2 அளவு கணக்கு நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கலருக்காக மட்டும் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம கொதிக்க வச்சிருக்கிற தண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சிட்டே வரலாம். இதில் தண்ணி கணக்கு வந்து அந்த மாவு கெட்டியாகி சாஃப்ட் ஆகிற வரைக்கும் தான். யார் வேணாலும் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த மெத்தடு. அதுக்கப்புறமா அந்த மாவோட சாஃப்ட்னஸ் வந்து நம்ம குலாப் ஜாமுன் மாவு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி. அதுக்கப்புறமா ஒரு பாலித்தீன் கவர் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவு வந்து உள்ளங்கை வர வரைக்கும் ரவுண்ட் அவ்வளோ பெருசாக நம்ம எடுத்துட்டு நல்லா ஃப்ளாட் பண்ணிவிட்டு குழி வர மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இறால் கிரேவி மசாலாவை இதில் வச்சு நம்ம ரவுண்டாக பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை மாவுக்கு நம்ம பண்ணுவோம்ல அதே மாதிரி பண்ணிவிட்டு இந்த கவர் மேலே வச்சுட்டு நம்ம ஃப்ளாட் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு ஒரு ஹோல் போட்டுக்கலாம். ரொம்ப தின்னாகவும் வேண்டாம், ரொம்ப திக்காகவும் வேண்டாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு பேனில் ஆயில் நல்லா ஹீட் ஆகிட்ட பிறகு நம்ம இந்த இறால் வாடாவை போட்டுடலாம். போட்டு சிம்மில் வச்சுட்டு நம்ம நல்லா ப்ரௌன் ஆக விடலாம். திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சோன்னா உள்ளே வந்து வேகாமல் அப்படியே மாவு மாவாக இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னொரு பேட்டரை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு டிசைனுக்காக மட்டும் நம்ம சைடில் 2 இறாவை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லா இறால் வாடாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நார்மல் ஆனியனை விட ஸ்ப்ரிங் ஆனியனும் தேங்காய் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நோம்பு கஞ்சியோட இறால் வாடா வச்சு சாப்பிட்றதுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.